அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 106வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் பயனை அல்லாஹ் இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் வழங்கிடுவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த காரியங்களை செய்ய சொன்னார்களோ அதையெல்லாம் செய்பவர்களாகவும், தவிர்ந்திருக்க வேண்டிய காரியங்களை தவிர்ந்திருப்பவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் சோனத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய குடும்பத்தார்களோடு அல்லாஹ் நம்மை எல்லாம் இருக்கச் செய்வானாக. 106வது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பு என்கிற பொது தலைப்பின் கீழ் நோன்பின் ஃபர்லுகள் எதெல்லாம் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். அர்கானு சௌ, நோன்பினுடைய ஃபர்லுகள். நோன்புக்கென்று இரண்டு ஃபர்லுகள் இருக்கிறது. அந்த ரெண்டும் ஒன்று சேரும் பொழுதுதான் நோன்பினுடைய யதார்த்தம் நிறைவேறும். லிஸ்ஸியாமி ருக்னானி, நோன்புக்கு இரண்டு ஃபர்லுகள் இருக்கின்றன, இரண்டு ருக்குன்கள், இரண்டு கடமைகள் இருக்கிறது. தத்தரக்கபு மின்ஹுமா, அந்த ரெண்டில் இருந்துதான் இணைகிறது ஹகீகத்துஹு, நோன்பினுடைய ஹகீகத் என்பது சேருகிறது. இந்த ரெண்டுல ஒன்று விடுபட்டால் நோன்புனுடைய கடமை நிறைவேறவில்லை, அதனால் நோன்பு நிறைவேறாமல் போகிவிடும். இந்த ரெண்டுமே நோன்புக்கு மிக மிக அவசியமானது. ஏன்னா நோன்புக்கு ரெண்டே கடமை தான். இந்த ரெண்டுல ஒன்று என்ன அப்படின்னு கேட்டா, முதல்ல நம்பர் 1, அல் இம்சாக்கு அனில் முஃப்திராத், நோன்பு திறக்கக்கூடிய காரியங்களை விட்டும் தடுத்திருத்தல். எதெல்லாம் நோன்பை முறிக்கும் என்று வருமோ அதையெல்லாம் தவிர்ந்திருக்க வேண்டும். உண்ணுவது, குடிப்பது, உடலுறவு கொள்வது, இது மாதிரி சில விஷயங்கள் உண்டு. பின்னால் வரக்கூடிய பாடங்கள்ல அதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. மின் துலூஹில் ஃபஜ்ரி, சூரியோதயத்திலிருந்து இலா குரூபி ஷம்சி, சூரியன் மறையும் வரை.
சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பை நீக்கக்கூடிய, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் தடுத்திருக்க வேண்டும். இது முதல் ஃபர்லு. இங்க சூரிய உதயம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கான நேரம் எல்லாம் பின்னால் உங்களுக்கு சொல்லப்படும். சூரிய உதயம் ஃபஜ்ர்னுடைய உதயம், சூரிய உதயம் அல்ல, ஃபஜ்ர்னுடைய உதயம். ஷம்ஸ் என்று சொன்னால்தான் சூரிய உதயம். ஃபஜ்ர் என்று சொன்னால் அதிகாலை பொழுது, அதிகாலை உதயம். அது எப்பொழுதுங்கிற விவரம் எல்லாம் பின்னாடி வரும். கௌலில்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல் இருக்கிற காரணத்தினால். ஃபல் ஆன பாஷிரூஹுன்ன வபுதஹு மா கதபல்லாஹு லக்கும் வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் சும்மா அத்திமுஸ்ஸியாம இலல் லைல். இந்த வசனத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு இந்த விஷயம் சொல்லப்படுகிறது. அதாவது ஃபஜ்ர்னுடைய அதிகாலை பொழுதினுடைய உதயத்திலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை செய்யாமல் தடுத்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் எங்கே வருகிறது? அல் பக்கராவில் 187வது வசனமாக வருகிறது. பாருங்கள், இப்பொழுது இந்த வசனத்திற்கான பொருளை பார்ப்போம். ஃபல் ஆன, எனவே இப்பொழுது, பாஷிரு ஹுன்ன, அவர்களிடத்திலே நீங்கள் உறவு கொள்ளுங்கள். இந்த ஹுன்ன என்பது பெண்கள். இந்த ஆயத் என்பது ஒரு முழுமையான பெரிய ஆயத்து. அதனுடைய ஒரு தொடரை மட்டும்தான் இங்கே தந்திருக்கிறார்கள். வபுத்தகு, நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், மா கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எதை விதித்தானோ அதனை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அதாவது மனைவிடத்துல உறவு கொள்வதற்கு இந்த வசனத்தினுடைய முதல் தொடர் அனுமதி கொடுக்கிறது. பாஷரு ஹுன்னா முபாஷரா என்று சொன்னால் மனைவிடத்தில் சேருவது. வக்குலு, நீங்கள் சாப்பிடுங்கள், வஷரபு, குடியுங்கள். அப்போ நோன்பை தடுக்கக்கூடிய மூன்று காரியத்திற்கும் அல்லாஹ் இங்கே அனுமதி தருகிறான். எதுவரை என்று பாருங்கள். ஹத்தாய தபையன லக்குமுல் ஹைத்துல் அபியலு, வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை. மினல் ஹைத்தில் அஸ்வது, கருப்பு கயிற்றிலிருந்து, மினல் ஃபஜ்ர், அதிகாலை பொழுதில் கருப்பு கயிற்றிலிருந்து வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை நீங்கள் உண்ணுங்கள், குடியுங்கள், அதே மாதிரி உடலுறவு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அனுமதி வழங்குகிறான். தும்ம, பிறகு அத்திமுசியாம, நோன்பை நீங்கள் பரிபூர்ணமாக ஆக்குங்கள். இலல் லைலி, இரவு வரை. நோன்பை எதுவரை பரிபூர்ணமாக்கணும்? இரவு வரை. இரவுன்னு சொன்னால் என்ன? நைட்டு 10 மணி வரைக்குமா? இல்லை. அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, சூரியன் மறையும் வரை. சரி, அப்ப நோன்பு முடிகிற நேரம் என்பது சூரியன் மறைவு.
நோன்பினுடைய தொடக்கம் எது அப்படின்னு சொன்னா, ஃபஜ்ர்ல கருப்பு கயிற்றுலேருந்து வெள்ளை கயிறு தெளிவாகணும். வெள்ளை கயிறுங்கிறது தான் அதிகாலை உதயம். அந்த அதிகாலை நேரத்துல இருந்து நாம இன்னைக்கு வழக்கத்துல நோன்பு வைக்கிறோமா இல்லையா? சஹர்னுடைய நேரம் 4:20, 4:30, 4:50, இப்படி ஒவ்வொரு நேரம். அந்த நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பு நோக்க வேண்டும். அப்ப இதைத்தான் இங்கே உங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஃபஜ்ர் அதிகாலை பொழுதினுடைய உதயத்திலிருந்து சூரியன் மறையும் வரை இந்த காரியங்களை செய்யக்கூடாது. எது? குடிப்பது, உண்ணுவது, அதே மாதிரி மனைவிடத்துல உறவு கொள்வது என்பதையெல்லாம் தடுத்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த வசனத்திற்கு விளக்கத்தை நூலாசிரியர் தருகிறார், பாருங்கள். வல் முராது நோக்கமாகிறது, பில் ஹைத்தில் அபியலி வெள்ளை கயிறு என்பதை கொண்டு நோக்கம், வல் ஹைத்தில் அஸ்வதி கருப்பு கயிறு என்பதை கொண்டு நோக்கம், பயாலுன் நஹாரி பகலின் வெண்மையும், வ சவாதுல் லைலி இரவின் கருப்பும். அப்போ வெள்ளை கயிறு என்று சொன்னால் பகலினுடைய வெண்மை, கருப்பு கயிறு என்று சொன்னால் இரவினுடைய கருப்பு. இந்த ஹதீஸ் எங்க வருகிறது? லிமா ரவாஹுல் புகாரியு வ முஸ்லிம். இந்த விளக்கம் எங்க கிடைக்குது? ஏன்னா ஹதீஸ் மேல ஹதீஸ் சொல்லலை, இப்பதான் ஹதீஸ் சொல்ல போறாங்க. முதல்ல வசனம் சொன்னார்கள், அந்த வசனத்திற்கான விளக்கம் கொடுத்தார்கள். அந்த விளக்கத்திற்கு ஆதாரமாக அமைகிற ஹதீஸ் என்ன அப்படின்னு கேட்டா, லிமா ஒன்றின் காரணத்தினால். ஏன் இப்படி நம்ம வந்து வெள்ளைக்கயிறை வந்து பகலையும் கருப்பு கயிறை வந்து இரவையும் சொல்கிறோம் என்றால், லிமா ஒன்றின் காரணத்தினால். ரவாஹு அந்த ஒன்றை அறிவித்தார்கள் அல் புகாரி, இமாம் புகாரி அவர்கள், ஓ முஸ்லிமுன் இமாம் முஸ்லிம் அவர்களும் அந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறாங்க. அன்ன ஹதியபின ஹாத்தம், ஹாத்தம் அவர்களின் மகனார் ஹதி அவர்கள் கால சொன்னார்கள். ஹதீபுன ஹாத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், லம்மா நஸலத் இறங்கிய பொழுது, ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வதி என்கிற வசனம் இறங்கிய பொழுது, அல் பகரால 187வது வசனம் சென்ற வசனம். அப்போ வெள்ளை கயிறு தெளிவாகிற வரை, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகிற வரை நீங்கள் மனைவியிடத்தில் சேரலாம், உண்ணலாம், குடிக்கலாம் என்கிற வசனம் இறங்கிய பொழுது, ஹமத்து இலா இகாலின் அஸ்வத வ இலா இகாலின் அபியல. ஹமத்து நான் எடுத்துக்கொண்டேன், இலா இகாலின் அஸ்வத கருப்பு கயிறை நான் எடுத்துக்கொண்டேன், வ இலா இகாலின் அபியல வெள்ளை கயிறையும் நான் எடுத்துக்கொண்டேன். ஃபஜஅல்துஹுமா அந்த இரண்டையும் ஆக்கினேன், வெள்ளை கயிறையும் கருப்பு கயிறையும் ஆக்கினேன். தஹ்த விசாதத்தி என்னுடைய தலையணைக்கு கீழே அவர் ரெண்டையும் ஆக்கிக்கிட்டார். ஃபஜஅல்து அப்பொழுது நான் ஆகியிருந்தேன், அன்லுரு பார்ப்பவனாக, ஃபில் லைலி இரவிலே பார்ப்பவனாக நான் ஆகியிருந்தேன்.
ஃபலா யஸ்தபீனு லி, எனக்கு எதுவும் தெளிவாகவில்லை. ஃபகதௌத்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் காலையில் வந்து ஃபதக்கரத்து லஹு தாலிக, அதனை அவர்களிடத்திலே நான் கூறினேன். ஃபகால, அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா தாலிக சவாதுல் லைலி வ பயாதுன் நகாரி. அதுவெல்லாம் கருப்பு கயிறு வெள்ளை கயிறுன்னு சொன்னோம்னா கயிறை எடுத்து வச்சுட்டு கயிறை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஆனா அது வெள்ளை கயிறு என்பதும் கருப்பு கயிறு என்பதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? கருப்பு கயிறுனுடைய விளக்கம் இன்னமா தாலிக சவாதுல் லைல், அது இரவினுடைய கருமை. வெள்ளக்கயிறு என்று சொன்னால் வ பயாதுன் நகார், பகலினுடைய வெண்மை. அப்போ இரவு கருப்பு கயிறு அப்படின்னு சொன்னா இரவு, இரவு வந்து பகலா மாறணும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா சாப்பிட்றது, உண்ணுறது, குடிக்கிறது இது எல்லாமே நிறுத்திடணும். அதிலிருந்து நோன்பை தொடக்கிறணும். பயாலுன் நகார், பகலின் வெண்மை எப்பொழுது வெளிப்படுகிறதோ அதிலிருந்து நோன்பு தொடக்கமாகி விடுகிறது. அல் புகாரியு, இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை 1916வது ஹதீஸ்னாகும். முஸ்லீம்ல வந்து 1090வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. சரி, முதல் ஹதீஸை நம்ம பார்த்துட்டோம். நோன்பு கடமை, நோன்புக்கு எதுவெல்லாம் கடமை என்பதை சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நம்பர் 1 என்ன அப்படின்னு சொன்னா, நாம உண்ணுவது, குடிப்பது, உடலுறவு கொள்வது இதையெல்லாம் நாம் தடுத்திருக்க வேண்டும். இதான் முதல் ஃபர்து. அதற்கான ஹதீஸை பார்த்து விட்டோம். அடுத்து நாம பார்க்க போறது வந்து ரெண்டாவது நோன்பினுடைய ரெண்டாவது ஃபர்து என்ன அப்படின்னு கேட்டா அந்நியத்து, நியத்து தான். லிகௌலில்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல் இருக்கிற காரணத்தினால் நோன்புக்கு ரெண்டாவது ஃபர்து நீயத்து. அல்லாஹ்வுடைய சொல் என்ன இருக்குது? ஒமா உமிரு இல்லா லி அஹ்மதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். ஒமா உமிரு, அவர்கள் ஏவப்படவில்லை, இல்லா லி அஹ்மதுல்லாஹ, அல்லாஹுவை வணங்குவதை தவிர. எப்படி? முஹ்லிஸீன லஹுத்தீன, மார்க்கத்தை அல்லாஹுக்கு இஹ்லாஸாக தூய்மையாக ஆக்கியே தவிர அவர்கள் அல்லாஹுவை வணங்குவதை தவிர, மார்க்கத்தை அல்லாஹுக்கு தூய்மையாக்கிய நிலையில் அல்லாஹுவை வணங்குவதை தவிர அவர்கள் வேறு எதுவும் ஏவப்படவில்லை. அப்போ இது ஏவிருக்கிறான் அல்லாஹ், மார்க்கத்தை தூய்மையா வணங்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த இஹ்லாஸுங்கிறது எதுல வரும்? நீயத்துல தான் வரும். அதனால நீயத் என்பது ஃபர்லு. இந்த வசனம் எங்கே இடம்பெறுகிறது? அல் பையினா, பையினா என்கிற சூறாவிட 5வது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது.
வகௌலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல். இந்த வகௌலுஹுன்னு படிக்காம வகௌலிஹின்னு படிச்சோம்னா இந்த வாவை வந்து நம்ம இங்கே அத்து வச்சிடலாம், லாம்ல அத்து வச்சிடலாம். அப்போ நீயத் என்பது ஃபரது, ஒன்று அல்லாஹ்வுடைய சொல் இருக்கிற காரணத்தினால், ரெண்டாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சொல் இருக்கிற காரணத்தினால். அப்போ வகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சொல் இருக்கிற காரணத்தினால். என்ன சொல்லு? இன்னமல் அஹ்மாலு பின்னியாத்தி, நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு இருக்கிறது. பின் நீயாத்தி, நீயத்துகளை, நீயாத்துகளை கொண்டு, நீயத்துகளை கொண்டு இருக்கிறது. அப்போ நீயத்துங்கிறது ஃபர்லு என்பது இந்த ஹதீஸிலிருந்து விளங்கி கொள்ள முடிகிறது. வைன்னமா லிக்குல்லி இம்ரியும் மாணவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் நீயத் செய்ததுதான் கிடைக்கும். வைன்னமா லிக்குல்லி இம்ரியின், ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைப்பதெல்லாம் மாணவா, அவன் நியத் செய்ததுதான். அதனால நீயத்துங்கிறது ஃபர்லு. சபக தஹ்ரீஜுஹு, இதனுடைய இந்த ஹதீஸ் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கிறதுங்கிற தஹ்ரீஜ் ஏற்கனவே முந்தி சென்று விட்டது. சார், அப்போ ஒரு ஆயத்து ஒரு ஹதீஸ் இந்த ரெண்டும் நீயத்து ஃபர்லு என்பதை அறிவிக்கிறது. வலா புத்த அன் தகூனா கபலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருக்கு முன்னால், அதிகாலைக்கு முன்னாடியே நீயத் ஆக வேண்டும் என்பது அவசியமாக ஆகும். தக்கூனுடைய ஃபாயில் எது அப்படின்னு கேட்டா நீயத். வலா புத்த அவசியமாகும், அன் தக்கூன நீயத் ஆகுவது அவசியம், கபலல் ஃபஜ்ரி ஃபஜ்ருக்கு முன்னாடியே ஆகணும். மின் குள்ளி லைலத்தின் ஒவ்வொரு இரவிலிருந்தும், மின் லயாலி ஷஹ்ரி ரமலான், ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு இரவிலிருந்தும் ஃபஜ்ருக்கு முன்னாடியே நியத் செய்வது அவசியம். காரணம் என்ன? லி ஹதீசி ஹப்சா, ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ் இருக்கிற காரணத்தினால். காலத் ஹப்சா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மல்லம் இஜ்மிஉ சியாம கபலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருக்கு முன்னால் யார் நோன்பை ஒன்று சேர்க்கவில்லையோ, நோன்பில் ஒன்று சேர்க்கவில்லையோ, ஒன்று சேர்க்கிறது எதை? நீயத்தை. அப்போ நீயத்தை நோன்புடன் யாரு ஃபஜ்ருக்கு முன்னாலேயே சேர்க்கவில்லையோ ஃபலா சியாம லஹு, அவருக்கு நோன்பு என்பது இல்லை. அப்போ நீயத்து வைக்கலன்னா நோன்பு இல்லாமல் போகிவிடும். ரவாஹு அஹ்மது வ அஸ்ஹாபு சுனன். ரவாஹு அஹ்மத், இந்த ஹதீஸ அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வ அஸ்ஹாபு சுனன், சுனன் உடையவர்களும் அறிவிக்கிறார்கள். சுனன் உடையவர்கள் அப்படின்னு சொன்னா யாரு? சுனனை அபி தாவூது, சுனனு திர்மிதி, சுனனு நசாயி, சுனனை இப்னு மாஜா. அப்ப இந்த 4 பேர்களைத்தான் இப்படி சொல்லுவாங்க, அஸ்ஹாபு சுனன் அப்படின்னு சொல்லுவாங்க. வஸஹஹஹு இப்னு ஹுசைமா, இப்னு ஹுசைமா ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை வந்து சஹீஹான ஹதீஸ்ன்னு சொல்றாங்க.
வபுன ஹிப்பான், இமாம் இப்னு ஹிப்பான் அவர்களும் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அபூதாவுதுல 2454வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. திருமிதியில 730வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வருகிறது. வன் நசாயி, நசாயிங்கிற நூல்ல 4ஆம் பாகத்துல 197ஆம் பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வபுனு மாஜா, இப்னு மாஜாவில் 1700வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. முஸ்னது அஹ்மதுல 6ஆம் பாகத்துல 287வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நமக்கு முதல்ல சொன்ன குர்ஆனுடைய வசனம் சூரா பகராவில உள்ள 187வது வசனம் நோன்புக்கு நீயத்து அவசியம் என்பதை நோன்புக்கு சூரியோதய அதாவது ஃபஜ்ர் அதிகாலையிலிருந்து மாலை வரை நோன்பை தடுக்கக்கூடிய காரியங்கள் எதையுமே செய்யக்கூடாது என்பதை அந்த வசனம் அறிவிக்கிறது. இரண்டாவது, நீயத்து ஃபர்லு என்பதை குர்ஆனிலே உள்ள சூரா பையினாவிலே உள்ள 5வது வசனம் அறிவிக்கிறது. அது போக நாயகத்தினுடைய ஹதீஸ் இன்னமல் அஹ்மாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரி மானவா என்கிற மிக பிரபல்யமான ஹதீஸ், அதுபோன்று ஹப்சா நாயகியினுடைய ஹதீஸ், இந்த ரெண்டு ஹதீஸ் நீயத்து ஃபர்லு என்பதையும் அறிவிக்கிறது. சரி, நோன்பனுடைய ஃபர்லுகளாக இருக்கக்கூடிய அல் இம்சாக், உண்ணாமல் இருப்பது, உடலுறவு கொள்ளாமல் இருப்பது, குடிக்காமல் இருப்பது, இதெல்லாம் குறிப்பிட்ட நேரத்திற்கு நோன்பில் ஃபர்லாக ஆகிறது என்பதையும், நோன்பை நான் நோக்கிறேன் என்று நியத் செய்வது அவசியம் என்கிற நோன்பினுடைய இரண்டு ஃபர்லுகள் குறித்து நாம் தெளிவாக பார்த்துவிட்டோம். அடுத்ததாக நாம் இது சம்பந்தமான விளக்கங்களை நாம் பார்க்க போகிறோம். ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட அறிஞர்கள், மார்க்க நிபுணர்கள், மார்க்க வல்லுநர்கள் இந்த இரண்டு விஷயங்கள் குறித்து நியத் சம்பந்தமாக என்ன சொல்கிறார்கள், அதே மாதிரி இந்த ஃபர்லான காரியத்தை தொட்டு வேறு என்ன விஷயங்கள் சொல்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். وَتَصِحُّ فِي أَيِّ جُزْءٍ مِّنْ أَجْزَاءِ اللَّيْلِ. நியத்தை குறித்து தான் இப்பொழுது உங்களுக்கு இமாம்கள் விளக்கங்கள் தர இருக்கிறார்கள். وَتَصِحُّ, நியத் என்பது கூடும், ஃபி ஐயி ஜுஸ்இன், எந்த ஒரு பகுதியில் இருந்தாலும், மின் அஜ்ஸாயில் லைலி, இரவினுடைய பகுதிகளில் எந்த ஒரு பகுதியில் இருந்தாலும் நீயத் என்பது கூடும். வலா இஷ்தரத்துல் தலஃப்து பிஹா, அந்த நீயத், இந்த ஹாவுடைய நமீர் நீயத், நீயத்தை மொழிய வேண்டும் என்று நிபந்தனை இடப்படாது. ஃபஇன்னஹா அமலுன் கல்பியுன், ஏனென்றால் நீயத் என்பது உள்ளம் சார்ந்த அமலாகும். நீயத்துங்கிறது உள்ளத்துல வைத்தால் போதும், அதனால் வாயினால் சொல்ல வேண்டும், நாவினால் மொழிய வேண்டும் என்பது நிபந்தனை இல்லை. லா தஹல லி லிசானின் ஃபீஹி, லா தஹல நுழைவது என்பது இல்லை, லி லிசானின் நாவிற்கு நுழைதல் இல்லை, ஃபீஹி கல்பில், கல்புல நாவு நுழையுமா என்றால் நுழையாது. இந்த ஹீயுடைய லமீர் வந்து கல்பு. நாவுங்கிறது கல்பை சார்ந்த உறுப்பா? இல்லை. நாவு தனி உறுப்பு, கல்பு தனி உறுப்பு. அந்த கல்புல எண்ணினாலே போதும், நாவில் மொழிய வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஇன்ன ஹகீகத்தஹா, ஏனென்றால் நிச்சயமாக நீயத்தினுடைய உண்மை ஹகீகத் யதார்த்தம் என்பது அல் கஸ்து நாடுவது, இலல் ஃபிஅலி செய்வதின் பக்கம் நாடுவதுதான். அந்த கஸ்து என்கிற நாட்டம் தான். இந்த நாட்டம் என்பது உள்ளம் சார்ந்தது, அதலால் அதை மொழிய வேண்டும் என்கிற நிபந்தனை இல்லை என்பது இந்த நூலாசிரியனுடைய கருத்து. இம்திசாலல் லி அம்ரில்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை எடுத்து நடப்பது. வ தலபல் லி வஜ்ஹில் கரீம், சங்கையான அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடி, அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடி அவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு செயலின் பக்கம் நாடுவதுதான் நீயத்து. அதலால் உள்ளத்துல நினைத்தாலே போதுமானது என்று நூலாசிரியர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். ஃபமன் தசஹர பில்லைலி, இரவில் யார் சஹர் செய்கிறாரோ, காசித சியாமி நோன்பை நாடி, தகர்ருபன் இலல்லாஹி அல்லாஹின் பக்கம் நெருங்கிய நிலையிலே நோன்பை நாடி யார் சகர் செய்கிறாரோ, பிஹாதல் இம்சாக்கி இந்த தடுப்பை கொண்டு, பிஹாதல் இம்சாக் அப்படின்னு சொன்னா உண்ணுவது, குடிப்பது, உடலுறவு கொள்வது, இந்த இம்சாக் என்று முதல்ல இம்சாக்கு தானே ஃபரலு, அந்த இம்சாக்கை கொண்டு யாரு சகரு செய்கிறாரோ நோன்பை நாடி, ஃபஹுவ நாவின் அவர் நியத் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்ப நீயத்து செய்யறதுங்கிறது எது, நியத் செய்பவர் யார் அப்படிங்கிறத இங்க உங்களுக்கு விளக்கம் தந்துட்டாங்க. ஒமன் அசம அலல் கஃபி அனில் முஃப்திராத்தி, ஒமன் யார் அசம உறுதி கொள்கிறாரோ, அலல் கஃபி தடுத்து கொள்வதின் மீது, அனில் முஃப்திராத்தி நோன்பை முறிக்கக்கூடியவைகளை விற்றும் யார் தடுத்து கொள்கிறாரோ, அஸ்னா அன் நஹாரி பகலினுடைய இடையில, முஹ்லிசல் லில்லாஹி அல்லாஹுக்கு தூய்மையாக நிலையில யார் பகலினுடைய இடையில நியத் செய்கிறாரோ, உறுதி கொள்கிறாரோ, ஃபஹுவ நாவின் அவரும் நியத் செய்யக்கூடியவராவார்.
கதாலிக்க இவ்வாறு வயில்லம் யத சஹர், அவர் சஹர் செய்யவில்லை என்றாலும் கூட. அப்ப சஹர் செய்கிறது என்று சொன்னால் அதிகாலை நேரத்துல சாப்பிடுவது, அதான் சஹர் செய்கிறது. அப்படி சஹரு நோன்பு வைக்கணும் என்கிற எண்ணத்துல ஒருவர் சாப்பிடுகிறார் என்று சொன்னால் அது நியத்தாக ஆகிவிடுகிறது. ஒருவர் சஹர் சாப்பிடல, பகலினுடைய இடையில அதிகாலை பொழுதுக்கு பிறகு ஒரு 7 மணி 10 மணிக்கு அவர் நினைக்கிறார், எதை இனி நம்ம சாப்பிடக்கூடாது, காலையில எழுந்திருச்சதுலேருந்து இது வரைக்கும் சாப்பிடலை, இனிமேல் நம்ம சாப்பிடவும் கூடாது, நோன்பு தொடக்கரமாகிற நேரத்துல இருந்து இது வரைக்கும் எதுவுமே சாப்பிடலை, நோன்பு முறிக்கக்கூடிய காரியத்தை செய்யல, இனிமேலும் செய்யக்கூடாது என்று நினைத்தால் அவரும் நியத் செய்யக்கூடியவர் தான். வகால கசீரும் மினல் ஃபுகஹாயி, மார்க்க அறிஞர்கள்ல அதிகமானோர் சொல்கிறார்கள், இன்ன நியத சியாமி ததவ்வுஹி, மேல் மிச்சமான அதாவது சுன்னத்தான நோன்பினுடைய நுய்யத் என்பது தஜ்ஸிஉ போதுமாக ஆகும், மினன் நகாரி பகல்லையே போதுமாக ஆகும். இல்லம் யகுன் கது தஹிம, அவர் சாப்பிட்டவராக இல்லாமல் இருந்தால், அவர் சாப்பிடல, இது எல்லா அறிஞர்களுமே சொல்லக்கூடியதுதான். ஷாஃபி மதுஹபனுடைய சட்டமும் அதுதான். அதாவது ஒருவர் சுன்னத்தான நோன்பு, இங்க மேல நூலாசை ரெண்டா பிரிச்சார்ல, இதுல முதல்ல உள்ளது ஃபர்லான நோன்புக்கு, இந்த பகலுடைய இடையில நியத் செய்யறது அப்படிங்கிறது சுன்னத்தான நோன்புக்கு. ஒருவர் சாப்பிடல, குடிக்கல, உடலுறவு கொள்ளல, நோன்பு தொடக்கமாகிற அந்த நேரத்துல இருந்து இது எதையுமே செய்யல, ஆனா நீயத்து தான் ஒரு ஆரம்பத்துல வைக்கல, பகலுடைய இடையில வைக்கலாமா, வைக்கிறது கூடுங்கிறது தான் மார்க்க அறிஞர்கள்ல அதிகமானவர்களுடைய கருத்து. காலத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், தஹல அலையன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். ஸாத்த யௌமின், ஒரு நாள் என்னிடத்திலே நுழைந்தார்கள், வந்தார்கள், என் வீட்டிற்கு வந்தார்கள். ஃபகால, அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஹல் ஐந்தக்கும் ஷைஉன், உங்களிடத்தில் ஏதாவது இருக்குதா என்று கேட்டார்கள். குல்னா, நாங்கள் எல்லாம் சொன்னோம், லா, எதுவும் இல்லை. கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைன்னி சாயிமுன், அப்படி என்றால் நான் நோன்பாளியாக இருக்கிறேன், நான் இன்றைக்கு நோன்பு வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் அவர்கள் அறிவிக்கிறாங்க. வ அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம்ல 1154வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. 170வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அபூ தாவூதுல 2455வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. திர்மிதியில 733வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வஷ்தரத்தல் அஹ்னாஃபு, ஹனஃபியாக்கள் நிபந்தனை இடுகிறார்கள். அன் தகா அன் நீயத்து, நீயத்து என்பது நிகழ வேண்டும். கபல ஜவால், சூரிய உச்சத்திற்கு முன்னால் நிகழ வேண்டும். சூரிய உச்சம் ஒரு 12 மணின்னு வைங்களேன், அந்த 12 மணிக்கு முன்னாடியே அவர் நியத் செஞ்சிடணும். 12 மணிக்கு பிறகு, சூரிய உச்சத்திற்கு பிறகு, அதாவது லொஹருக்கு பிறகு அவர் செய்கிறார் என்றால் அது நோன்பாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதுதான் ஹனஃபியாக்களுடைய கருத்து. ஹனஃபியாக்கள் அந்த சூரிய உச்சத்திற்கு முன்னால் நீயத்து அவசியம் என்பதை நிபந்தனை இடுகிறார்கள். ஷாஃபி மதுஹபனுடைய சொல்லும் ஷாஃபி மதுஹபனுடைய சட்டமும் இதுதான். வாங்க அதை பாருங்க. வஹாதா ஹுவல் மஷ்ஹூரு மின் கௌலை ஷாஃபி. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ரெண்டு சொல்லில் பிரபல்யமான சொல்லும் இதுதான். ஜவாலுக்கு முன்னால நிகரங்கிறது ஷாஃபி மதுஹபனுடைய கருத்தும் இதுதான். அதனால சுன்னத்தான நோன்பை யாராவது நோக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் காலையில சகர் செய்யல நினைக்கல, ஆனா 10 மணி 11 மணிக்கு நினைக்கிறாரு, தாராளமாக அவர் முயற்சி செய்து கொள்ளலாம். அது ஜவாலுக்கு முன்னால், சூரிய உச்சத்திற்கு முன்னால் இருக்க வேண்டும். ஒருவேளை சூரிய உச்சத்திற்கு பின்னால் என்று சொன்னால் அந்த நோன்பு செல்லாது, நோன்பு நோன்பாக ஆகாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வலாஹிரு கௌல இப்னு மஸ்ஊத் வ அஹ்மத், இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய சொல்லும் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரெண்டு சொற்களில் பிரபல்யமான சொல் என்ன அப்படின்னு கேட்டா, அன்னஹா நிச்சயமாக அது தஜ்ஸிஉ போதுமாக ஆகும், கபல ஜவாலி சூரிய உச்சத்திற்கு முன்னாலும், வ பஅதஹு சூரிய உச்சத்திற்கு பிறகும், அல சவா இரண்டுமே சமந்தான். சூரிய உச்சம், சூரிய உச்சத்திற்கு முன்பு, சூரிய உச்சத்திற்கு பிறகு என்பதெல்லாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவங்களும் அதே மாதிரி இப்னு மஸ்ஊத் அவங்களும் இந்த ரெண்டு பேர்களுடைய சொல்லும் எது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ரெண்டு பேருடைய ரெண்டு சொல் இருக்கிறது. இந்த ரெண்டு பேர்களுடைய இரண்டு சொல்லில் வெளிப்படையான சொல் என்னங்கிறது இதுதான். அப்ப இன்னொரு சொல் என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஜவாலுக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்று இவங்க இரண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம கருத்துல கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நீயத்தை ஜவாலுக்கு முன்னாடியே ஆக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் சுன்னத்தான நோன்புக்கு உண்டது. அதே நேரத்துல ஃபரலான நோன்பு என்று சொன்னால் சுன்னத்தான நோன்புக்குமே இந்த இரண்டுமே ஃபரலாகுது. எது? இம்சாக் என்கிற அந்த தடுத்து கொள்ளுதல், உண்ணுதல், உடலுறவு கொள்ளுதல், குடித்தல் என்பதை பகலினுடைய ஆரம்பத்தில் இருந்து, பகல் வெளிப்பட்டதிலிருந்து பகல் மறைகிற வரை அந்த இம்சாக் என்பதும் ஃபர்லு, நீயத்தும் ஃபர்லு. அது ஃபர்லான நோன்பாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான நோன்பாக இருந்தாலும் சரி. ஃபர்லான நோன்பாக இருந்தால் அது இரவிலேயே அந்த நியத் செய்து விட வேண்டும். சுன்னத்தான நோன்பு என்று சொன்னால் நீயத்தை பகல்ல கூட, அதுவும் ஜவாலுக்கு முன்னால் கூட வைத்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த பாடத்திலிருந்து அறியப்படுகிற தகவல். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் அர்கானு சௌம், நோன்பனுடைய ஃபர்லுகள் இரண்டு, அதை குறித்துண்டான விளக்கங்கள், அதை குறித்த இமாம்களுடைய விளக்கம் தெளிவு, சஹாபிகளுடைய கருத்துக்கள், அதே மாதிரி சஹாபிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகள் என்று நாம் எல்லாவற்றையுமே மிக தெளிவாக பார்த்து முடித்து விட்டோம். அடுத்ததாக நாம பார்க்க இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த நோன்பு யார் மீதெல்லாம் கடமை, யார் மீதெல்லாம் கடமை இல்லை என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நோன்பு யார் மீதெல்லாம் கடமை, யார் மீதெல்லாம் கடமை இல்லை என்பதை குறித்து நாம் பார்ப்போம். அதுவரை நாம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.